புள்ளன்னா உசுறு, பிள்ளைய ரொம்ப பிடிக்கும். புள்ளன்னா அண்ணன் புள்ள தான், வளர்ப்பு தான். சரக்கு அடிச்சிட்டு இருப்பாரு. பெரியப்பா இது நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? என்னடா அப்படி பண்ணிட்டேன், கொஞ்சம் வழக்கத்துக்கு மீறி கொஞ்சம் ஜலம் சாஸ்தியா சாப்பிட்டேன். நான் ஜலம் சாப்பிட்றதை பத்தி சொல்லல, தெரிஞ்சிருந்தா அந்த மோகன்தாஸுக்கு நீங்களே வலுவுல ஆஜராகும். மேல சண்டை, கான்வர்சேஷன் வந்து சண்டையா மாற ஆரம்பிக்கும். அவன் வந்து குற்றவாளியா இல்லையான்னு தீர்மானிக்கப்பட வேண்டிய இடம் கோர்ட். நீ எப்படி சொல்லுவ அவனை இது பண்ணணும், அவனை வெளியில எடுக்கிறதுலாண்டா எனக்கு கௌரவமே அடங்கியிருக்கு அப்படின்னு. அப்ப நீங்க இருக்க வரையும் லோகத்துல யாருமே ஜெயிக்கப்படாதா? ஏன் நீ ஜெயிக்கலாமே, என்னோட பலத்தோட போட்டி போட பலவீனத்தோட போட்டி போட வேண்டியதாடா அப்படின்னு. அப்ப நானே உங்களுக்கு எதிராக சர்க்கார் தரப்பு வைக்கல, நான் ஆஜராகிறேன் அப்படின்னு. எனக்கு எதிரியாவே நீ ஆஜராகலாம் முடிவெடுத்துட்டியா அப்படின்னு. இன்னைக்கு ஒரு சின்ன பையன் கோர்ட்ல எனக்கு டைம் கொடுக்குறான்டி, எத்தனை கேஸ் ஜெயிச்சிருக்கேன், ஒடியாந்து கட்டுப்பிடிப்பான், பெரியப்பாம்பா முத்தம் கொடுப்பான், நான் வளர்த்த குழந்தையாச்சே. இன்னைக்கு அவன் ஒரு கேஸ் ஜெயிக்கிறாங்கள, ஏன் இவ்வளவு பொறாம, இவ்வளவு கிரேஜ், அது எப்படி முடியும்? தோல்வினால என்னென்ன தெரியாம வளர்ந்தவனாச்சே, அது எப்படி ஒத்துக்க முடியும்? I am barrister Rajinikanth அப்படிம்பாப்புல. ரெண்டு காலமாடு இருக்கும், அப்படியே கிட்ட போய் பார்த்துட்டு the young bull try to kill the old bull அப்படிம்பாரு. நான் இன்னைக்கு சாமி அப்படிதான் கும்பிடுறேன். நான் உன்ட்டு அது வேணும் இது வேணும் கேட்டதும் கிடையாது. உன்னை எப்படி கும்பிடுறதுன்னு எனக்கு தெரியாது. நீயா கொடுத்துருக்க, நான் thanks சொல்லியிருக்கேன். முதல் முறையா கும்பிடுறேன், யார்கிட்ட சொல்லிடாத, பார்ப்பாரு யாரும் பார்க்கல, நாத்திக்கு என்னவரு அப்படி கும்பிடுவாரு. செல்லா வந்து தண்ணி கொடுக்கும், நே கொஞ்சம் பொட்டு வச்சு விட்றீன்னு அப்படி நிற்கும். உன் பிள்ளைக்கு அது பொட்டு வச்சோ இல்லையோ, உன் பொட்டு நிலைக்கணும், நேக்கு தான் நீ பொட்டு வைக்கணும். நீ நானும் உன் பிள்ளை கோர்ட்ல மோத போறேன்டி, கோர்ட்ல. வணக்கம். தமிழ் சினிமாவில் வந்து Sivaji Ganesan எப்படி தவிர்க்க முடியாத ஒரு நபர், இன்றைக்கும் இல்லை, தமிழ் சினிமாங்கிற வரலாறு இருக்க வரைக்கும் Sivaji Ganesan தவிர்க்க முடியாத நபர். வீரபாண்டிய கட்டபொம்மனை யாரும் பார்த்ததில்லை, Sivaji Ganesan தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த வகையில் ஒரு ஒரு சினிமாவை பார்க்குறோம், அதில் கௌரவம் இந்த வாட்டி ஆஹ் ஒரு வழக்கறிஞர் எப்படி இருப்பார் அப்படின்றதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு படம் கௌரவம். நான் வக்கீலானதுக்கும் அந்த ஒரு படம் ஒரு இம்பாக்ட் இருந்திருக்கலாம். இன்னைக்கும் சம்டைம்ஸ் தனியாருக்குள்ளே போட்டு பார்ப்பேன் கௌரவம். ஒரு ஒரு படத்தை படத்தோட மிக முக்கியமான கதாபாத்திரம் ஆஹ் அப்பா சிவாஜி, அம்மா புள்ள இருக்காது. ஆஹ் பையன் சிவாஜி வந்து தம்பி அண்ணன் பையனை வளர்ப்பு வளர்ப்பாரு. ஆஹ் அதான் இன்னொரு சிவாஜி, ஆறு சின்ன சிவாஜி வச்சுக்கோங்களேன். அப்பா சிவாஜி எப்படி இருப்பாருன்னா ஜாலியாக கோட்டு விட்டு வர்றது, சரக்கு போடுறது, தம் அடிக்கிறது, கேஸில் தன்னை யாருமே ஜெயிக்க முடியாது, ஜெயிச்சா அந்த ஃபீலிங் தாங்காது அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு ஈகோயிஸ்ட் கேரக்டராக இருப்பார் அவர். ஆக்சுவலாக தொழில் மேலே வச்சிருக்க அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு ஒரு சொல்லுவார். அப்போ மேஜர் சுந்தர்ராஜா நான் கொலை செய்யலை, என்னை காப்பாற்று காப்பாற்று, யாருமே இல்லையான்னு அழுதுட்டு போவார். அப்போ நைட்டு வந்து வீட்டில் ஒரு வழக்கம் போல் சரக்கு அடிச்சிட்டு இருப்பார். அப்போ கண்ணன் வந்து அவர் கண்ணன்கிற கேரக்டர் தான் இவர் பாரிஸ்டர் ரஜினிகாந்த், யார் வயசான சிவாஜி. கண்ணன் கேரக்டர் வந்து அப்படியே சாமி கும்பிட்டுருப்பாரு. இவர் உடனே இவர் ஃபோனில் டெலிஃபோனில் யார்கிட்ட கோவமாக பேசிட்டு ஃபோனை வைப்பார். ஆ பெரியப்பா குட் ஈவினிங் அப்படின்னு. அப்போ தான் அந்த கேரக்டர் அறிமுகம். ஆ குட் ஈவினிங் அப்படின்னோடனே, என்ன பெரியப்பா இப்பயே ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்களோட ரத்த கொதிப்பு வேறு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிம்பாரு. அங்கே இருந்து வந்தா ஒரு ஆர்கியூமெண்ட். அது நாத்திகம் பேசுவார். யாரு? வயசான சிவாஜி கடவுள் மறுப்பு பேசுவார் அந்த படத்துல. நல்லா இருக்கும் அது. ஐயர் பிராமணராக எடுத்துப்பாங்க, பியூர் பிராமணர்.
ஆனா அதுல வந்து அவர் பிராமணர்.
ஆனால் கடவுள் மறுப்பு பேசுவார், அது நல்லா இருக்கும் அது. அப்போ சொல்லுவார், திருச்சி மாரியம்மன் கோயிலுக்கு பத்து ரூபா அனுப்புறோமே, அந்த பத்து ரூபாவே அந்த கோயிலுக்கு போகுதாடா அப்படின்னு. அதுக்கு தான் மணியாடுக்கு ரசீது கொடுத்துட்டாங்களே அப்படிம்பாங்க. அப்ப கடவுளை நம்பாம தான்டா ரசீது வாங்கினா அப்படின்னு இவர் சொல்லுவார் வயசான சிவாஜி. சூப்பரா இருக்கும்.
ஆமா.
கடவுளை நம்புறோமோ இல்லையோ, மனுஷனை மனுஷன் நம்புறதுக்கு வந்து தாண்டா முக்கியம் அப்படிம்பாரு. உடனே அந்த சிவாஜி அதுக்கு தர்க்கம் பண்ணுவாரு. உடனே சொல்லுவாரு, டேய் நீ அப்பா புள்ள இல்லடா அம்மா புள்ள, நான் உன்னை பெரிய கிரிமினல் லாயர் ஆக்கலான்னு பார்த்தேன், நீ அம்மா புள்ள மாதிரி கோயில் பிராமண மாதிரி ஆயிட்டு இருக்கிற, நீ போடா போடா போடாம்பாரு. அவங்க அம்மா சொல்லும், அவனாவது கண்ணனாவது பக்தி சரத்தைக்கு பயந்து தெய்வ பக்தியோடு இருக்கட்டும், உங்களை மாதிரி பாசாண்டியா இருக்க வேண்டாம் அப்படின்னு. பெரியப்பா உங்களுக்கு ரத்த கொதிப்பு ஜாஸ்தியா இருக்கு, ட்ரிங்க்ஸ் இதுக்கு மேல எடுத்துக்கூடாதுன்னு கடைசி ரவுண்டு குடிச்சிட்டு கொஞ்சோண்டு மிச்சம் இருக்கு அதையும் குடிச்சிட்டு பெஸ் ஒரு ஆனர் தூக்கி எறிவார் கிளாஸை. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இப்படி ஒரு படம் மூவ் ஆகும். மூவ் ஆகல அதுல வந்து மேஜர் சுந்தரராஜ் வந்து கொலை பண்ணியிருப்பாரு. ஆஹ் அதுக்கான மாரல் சப்போர்ட் இவருக்கு இருக்கும். அதை வந்து நியாயமா வந்து கேஸ்ல இருந்து விடுதலை பண்ணிடுவாரு. பட் அவர் ட்ரீட் எல்லாம் வைப்பாரு. அப்ப சொல்லுவாரு, அவன் சின்ன சிவாஜிக்கு வந்து பிடிக்காது அது. அவர் கொஞ்சம் அறம்படி இருக்கணும், அதுக்கு ஒரு லவ்வரும் இருக்கும், அறம்படி இருக்கணும் அப்படின்னு நினைப்பா. அப்படி அப்படி இருக்க கூட அவர் சொல்லுவார், தொழில வந்து அறம்லாம் கிடையாதுடா, நம்ம எடுத்துக்கிட்ட கொள்கை தான் நம்ம ஜெயிக்கணும், அதுக்கு தான் நம்ம வந்து மெனக்கடணும், அதான் நம்மளோட எத்திக்குன்னு சொல்லுவார். அது தான் நிறைய பேர் கேட்பாங்க, வக்கீல் நீங்கெல்லாம் காசு வாங்கிட்டு கொலை கேஸுக்கு ஆஜராகிறீங்களான்னு கேட்பாங்க. எங்க எங்களுக்கு சொல்லப்பட்ட தர்மம் என்னன்னா, நம்ம எடுத்திருக்க கொள்கை அவனை நம்பி அவனை விடுதலை பண்ணணும், அவ்வளவுதான். அதுக்கு நம்ம எவ்வளோ ஒர்க் அவுட் பண்றோங்கிறது தான் தர்மம், அதுல வேற விலக்கே கிடையாது அப்படின்னு. அப்ப சொல்லுவாரு, அடுத்த வாட்டிக்குள்ள அந்த கோர்ட்ல கத்திட்டு போனானடா அப்படின்னு யதார்த்தமா போயிட்டு இருக்கோம். பார்த்தா ஜட்ஜு லிஸ்ட்ல பார்ப்பாரு, இப்படி பார்ப்பாரு, advocate Rangabashyam appointed to high court ஜட்ஜா. எடுத்ததே நாலு கேஸு, அது நாலு பெட்டி கேஸு, ஒரு கேஸ்ல கூட அவன் நல்லா வாதல தெரியாது, கோதாப்புல நாலு இங்கிலீஷ் வார்த்தை பேரு. இந்த வாட்டி என்ன நெக்லெக்ட் பண்ணிட்டாலே என்னது பூரா ரெக்கமெண்டேஷன் பாலிடிக்ஸா போச்சா, டே கண்ணா அப்படிம்பாரு. அவன் பையன் கேரக்டர் ஒடியாருவார். மூவ் பண்றான் அந்த மோகன்தாஸுக்கு பெயில் மூவ் பண்றான். நம்மள சித்தப்பா do damage do what I say அப்படிம்பாரு. போடா மூவ் பண்ற, என்னை எடுக்க முடியாதுன்னே சொன்னான்லடா, அவனை எடுத்து காட்டுறா வெளில. இனிமே எவன் எடுக்க முடியாதுன்னு சொல்லி விளிம்புல நிக்கிறான், அவன் எல்லாரையும் எடுக்கிறதுலாண்டா என்னோட கௌரவமே அடங்கியிருக்கு. தனக்கு ஒரு ஜஸ்டிஸ் போஸ்ட் கிடைக்கலன்னு ட்ரிகர் ஆயிடுவார். அப்ப உண்மையான ஜஸ்டிஸ் போஸ்ட் எனக்கு இருக்கும்ல, அவனுக்கு என்னடா ஜஸ்டிஸ் போஸ்ட்டுங்கிற வெறியில மூவ் பண்ணுவார், பெயில் எடுத்துருவாரு, கேஸும் நடத்துவாரு, கேஸும் விடுதலை பண்ணிடுவார், பார்ட்டியெல்லாம் வைப்பாரு. அப்புறம் ரியலாவே ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க பார்ப்பாரு. அதுலேயே கண்ணனுக்கும் அந்த மேஜர் சுந்தரராஜன் ஒரு கான்ட்ரவர்சி உருவாயிட்டு இருக்கும். எங்க பெரியப்பாவோட சென்டிமெண்ட் அடிச்சு நீ எப்படியோ வெளில வந்துட்டேன் பாரு, கோடி வச்சாலும் பெரியவருடைய கால் தூசி கூட நீங்க பெற மாட்டீங்க சார் அப்படிங்கிற அது ஈகோ ஆயிடும். யாருக்கு? சின்ன சிவாஜி கண்ணன் கேரக்டருக்கு. அப்புறம் ரெண்டாவதும் அதே மாதிரி மர்டர் கேஸு அவன் மர்டர் பண்ணியிருக்க மாட்டாப்ல. ரெண்டாவது வாட்டி, மொதல் வாட்டி மர்டர் பண்ணியிருப்பாரு, ரெண்டாவது வாட்டி மர்டர் பண்ணியிருக்க மாட்டாப்ல, கேஸ் ஆயிடும். வக்கீல் வீட்டு கூட வந்துருவாரு. வக்கீல் வந்து ஏன்டா இங்கே வந்த, நம்ம இங்க வரக்கூடாதுடா, நீ வந்து இதுக்குள்ளடா போனோம், போய் கஸ் போலீஸுக்குள்ளடா போயிருக்கணும் பாரு, நான் கொலையே பண்ணலை அப்படிம்பா. பார்த்தா போலீஸ் என்ட்ரி ஆயிடும். அழகா வரும். அந்த அவர் செந்தாமரை தான் போலீஸா வருவார். இவர் மொதல் வாட்டி அவர் நோஸ் கட் பண்ணி அனுப்பியிருப்பாரு செந்தாமரையை. கண்ணனை பார்க்க வந்தோன்னே, இங்கே பாருங்க கண்ணனை பெரிய தேங்காய் முடி வைக்கலாம் மாதிரி அதில் நான் பெரிய கிரிமினல் லாயர் ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கேஸ் எல்லாம் கொடுத்து அவனுக்கு எடுத்துறாதீங்க அப்படின்னு திட்டிருப்பாரு. அது எல்லாமே ஒரு ஒரு ஈகோ கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது வாட்டி அரெஸ்ட் பண்ண உள்ள என் வக்கீல் வீட்டில் வச்சு இப்படி அரெஸ்ட் பண்ணுவான்னு, அவன் அக்யூஸ்டு நான் போலீஸ் அரெஸ்ட் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் பங்காளிகள் பயகாளிகள், கோர்ட்லேயே சந்திக்கலாம செந்தாமரை. அப்போ வந்து அவருக்கு வெறியாகும். ஆஃப்டர் ஆல் ஒரு இன்ஸ்பெக்டர் பார்த்துக்கங்க எவ்வளோ ஒரு வக்கீல் வந்து அப்போ எப்படி இருந்திருக்காங்கன்னு. ஆஃப்டர் ஆல் இன்ஸ்பெக்டர் என்ன எதிர்த்து பேசிட்டு போறானா அப்படி நான் ஜெயிக்கிறேன் பாடுறான் போனா அந்த கேஸுக்கும் இவரே ஆஜராகிறன்னு சொல்லிடுவார். கோர்ட்ல இவர் லவ் பண்ணுவார் அவர் பொண்ணு, அந்த கேரக்டர் ராதான்னு வரும். லவ் பண்ணுவோம்னா அதை ஏற்றி விட்டுரும் நல்லா. அவங்க அப்பா காலம் பூரா சிவாஜி எதிர்த்து கேஸ் நடத்தி ஜெயிக்க முடியாம போயிருப்பாரு. வி கே ராமசாமி, இந்த நாகேஷ் எல்லாம் அதுல ஒரு ஒரு பிஎம் குமார்சான்னு சொல்லுவாங்க, வக்கீல் குமார்சா வருவார். கண்ணன் கேரக்டர் பிடிக்காது. பிடிக்காதுன்னு வந்து சரக்கு அடிச்சிட்டு இருப்பாரு. சரக்கு அடிச்சு வந்து கோர்ட்ல இவரை ஏற்றி விட்டுருவாங்க கண்ணனை. கண்ணனை ஏற்றி விட்டு உங்க பெரியப்பா பண்றது நியாயமானு, இங்க பாரு நான் கும்பிட்ற தெய்வம் எங்க பெரியப்பா, அவரை நீ வந்து எதுவும் பண்ணிடாதன்னு ஆஹ் தர்மம் ஜெயிக்க வேண்டாமா நீதி ஜெயிக்க வேண்டாமான்னு ஸ்க்ரூ பண்ணிடுவாங்க. இவர் கொஞ்சம் இந்த கீதை கீதையெல்லாம் படிச்சு வந்துட்டு கொஞ்சம் அது மாதிரியே இருப்பாரு. ஆஹ் சரி நான் எங்க வீட்டுல எங்க பெரியப்பாட்ட பேசி பாக்குறேன், அவர் பெரியப்பா ஒத்துப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஒத்துக்காட்டி அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். நானே அவருக்கு எதிராக ஆஜராகிறேன்னு ப்ராசிக்யூஷன்ல ஆஜராகிறேன்னு சொல்லுவாங்க. வி கே ராமசாமிலாம் இவர் சிவாஜி போன பிறகு கை தட்டிக்குவாங்க. பெரியவர் கேரக்டர் தான் தெரியுமே, பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் பாரு, அவர் ஒத்துக்க போறது இல்லை, கண்ணன் பழுவுல ஆஜராக போறாரு. எல்லாரும் சிவாஜி கணேசனோட தோல்வியை சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவர் ரொம்ப டிசிப்ளினா இருப்பார், சும்மா கையமையெல்லாம் இருக்க மாட்டாரு. பொண்டாட்டி மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு, ரொம்ப அன்பா இருப்பாரு, லவ்வபுளா இருப்பாரு. புள்ளன்னா உசுறு, புள்ளைய ரொம்ப பிடிக்கும். புள்ளன்னா அண்ணன் புள்ள தான், வளர்ப்பு தான். ஆஹ் சரக்கு அடிச்சிட்டு இருப்பாரு. பெரியப்பா இது நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு. என்னடா அப்படி பண்ணிட்டேன், கொஞ்சம் வழக்கத்துக்கு மீறி கொஞ்சம் ஜலம் சார்ஜியா சாப்பிட்டேன் அப்படின்னு. நான் ஜலம் சாப்பிட்றதை பத்தி சொல்லலை, தெரிஞ்சிருந்தா அந்த மோகன்தாஸுக்கு நீங்களே வலுவுல ஆஜராகு. கீழே நாகேஷ் எல்லாம் காதை வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க. மேல சண்டை கான்வர்சேஷன் வந்து சண்டையா மாற ஆரம்பிக்கும். அவங்க பெரியம்மாவும் கீழே நிக்க என்ன பண்றது தெரியாம. ஆஹ் அவன் வந்து குற்றவாளியா இல்லையான்னு தீர்மானிக்கப்பட வேண்டிய இடம் கோர்ட். நீ எப்படி சொல்லுவ அவனை இது பண்ணணும், அவனை வெளியில எடுக்கிறதுலாண்டா எனக்கு கௌரவமே அடங்கியிருக்கு அப்படின்னு. அப்ப நீங்க இருக்க வரையும் லோகத்துல யாருமே ஜெயிக்கப்படாதா? ஒண்ணு ஏன் நீ ஜெயிக்கலாமே, என்னோட பலத்தோட போட்டி போட பலவீனத்தோட போட்டி போட வேண்டியதாடா அப்படின்னு.
அப்ப நானே உங்களுக்கு எதிராக சர்க்கார் தரப்பு வக்கீலா நான் ஆஜராகிறேன் அப்படின்னு. எனக்கு எதிரியாவே நீ ஆஜராகலாம்னு முடிவெடுத்துட்டியா அப்படிம்பாரு. இல்லை, அந்த ஃபுல் ஹேண்ட் சட்டைங்க, பைப்பு, சிகரெட்டு, இந்த கிளாஸு மாதிரி இருக்கும். அந்த முடி இப்படி இருக்கும். சிவாஜிக்கு ரொம்ப ஒயிட் அண்ட் ஒயிட்டு அழகா இருப்பார். எனக்கு எதிரியாவே நீ ஆஜராகலாம்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு அவர் சொல்லுவார். எதிரியா இல்லை, இந்த கேஸை மட்டும். அப்புறம் கேஸ் என்ன வீடு இல்ல, எப்ப கொள்கையில நம்ம ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு வந்துட்டோ அதுக்கு பிறகு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. கண்டா இவ்வளோ ஒன் திங், நீ இந்த ஆத்த விட்டு போயிடு அப்படிம்பாரு. பெரியப்பா என்ன சொல்றேன், you damn it, போடவில்லை அப்படிம்பாரு. அவரு சின்ன சிவாஜி மேல கை கட்டிட்டு வருவாரு. அவ அம்மாடிக்கு நீ ஏன்டா அவர் தீர்த்தம் சாப்பிட்றச்சு அங்க போற அப்படிங்க. அதுக்குள்ள நாகேஷ் இப்ப தீர்த்தம் சாப்பிட்றப்ப போனதெல்லாம் பிரச்சனை இல்லை, சார் வீட்டை விட்டு வெளியே போகணும், ஏத்தி விடுவாங்க. கண்ணா எங்கடா போவேன், எனக்கு யார பெரியம்மா தெரியும், நான் எங்க போவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல நம்ம பேசலாம்டா அப்படின்னு இருடாங்க, கேட்க மாட்டார். அப்படியே வீட்டை விட்டு போயிடுவாரு. பிறகு ஃபுல் போதையெல்லாம் அப்படி தடுமாறி கீழே வருவார். அதெல்லாம் Sivaji Ganesan Sivaji Ganesan தான். தடுமாறி கீழே வருவாரு. கீழே வரக்குள்ள டேய் செல்லா, அந்த கேரக்டர் பேர் செல்லா, செல்லா எங்கடி அது போடுவா அப்படின்னு போயிட்டான்னா, என்னது ஆத்த விட்டு போயிட்டானா? ஆனா அப்ப அந்த சிவாஜி மனசு மாறி வந்ததாக தான் நான் பாக்குறேன். ஒரு இயக்குனர் அவர் பார்வையிலிருந்து சரி வேண்டாம் அந்த கேஸ்ல இருந்து நம்ம விலகிடலாம், கண்ணன் சொல்றதுதான் கரெக்டுங்கிற மனநிலை வந்த மாதிரி தான் அவர் வருவார். எங்கடி போயிட்டா, அவன் எனக்கு அட்வைஸ் பண்ணலாம், நான் அவனை திட்டப்படாதோ. அப்ப ஆக்சுவலா அந்த அட்வைஸ் அவர் ஒத்துக்கிட்டாருதான் அர்த்தம். நான் கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்கிக்கிறேன்டா கண்ணா அப்படின்னு வந்த மாதிரி தான் நான் உணர்றேன். நான் அவரை ஒரு ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துருப்பேன், நிறைய முறை பார்த்ததுல சொல்றேன். அப்பதான் பாலூட்டி வளர்த்த கிளி பல வளர்த்துக்கிறது, அது ஒண்ணும் இல்லடி, கிளிக்கு ரெக்க முளைச்சிடுது, அத்தை விட்டே பறந்து போயிட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலூட்டி வளர்த்த கிளி, அது நல்லா இருக்குது பாட்டு, நல்லம்மா நல்லா ரொம்ப சோகமா இருக்கும். அடுத்தது ஆஹ் அங்க வந்து Sivaji Ganesan வந்து லவ்வர் வந்து பார்க்கும், கண்ணன் நீங்க ஏன் ரொம்ப அப்செட்டா இருக்கீங்க அப்படின்னு. எங்க பெ- நான் ஒரு மெழுகு பொம்மை, அதுல இன்னொரு பாட்டு இருக்கும், மெழுகுவர்த்தி எரிகின்றது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். நான் ஒரு மெழுகு பொம்மை, டே கண்ணால எங்க பெரியப்பா கோர்ட்ல சத்தம் போட்டாருன்னா நான் சுக்குநூறா ஒடுங்கி நின்றுவேன், என்னை நீங்க உயிர் கொடுக்க பாக்குறீங்க அப்படின்னு. நான் போய் அவர்கிட்ட மன்னிப்பு வாங்கி அவரை சேர்ந்துறதா நல்லது, கண்ணன் நீங்க ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க அப்படின்னு. ஆஹ் அவரும் சந்திக்க வருவார் இந்த சிவாஜியை. இந்த சிவாஜியும் செல்லா பொண்டாட்டி விட்டு பார்க்க விடுவார். ஆனா நடுவுல நாகேஷ் இவங்கெல்லாம் ப்ளே பண்ணி விட்டுருவாங்க, சந்திக்க விட மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வந்தேன், அப்பார் புள்ள சண்டைனா அப்பார் புள்ளைய பாத்துக்கோ, நாங்கெல்லாம் குடும்ப ரீதியா அனுபவப்பட்டனாங்க. என்ன சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் எங்க அப்பா புள்ள சேர முடியல. காரணம் இந்த நடுவுல பூந்தவனுங்க தான். நடுவுல பூந்து குடிசோரா போட்டு குடும்பம். நாகேஷ் மாதிரி அவன் வந்து அவன் அவன் பாட்டுக்கு திரும்பி விட்டு போயிடுவான். இது நல்லா கனெக்ட் ஆச்சு இந்த படம் எனக்கு. அப்புறம் சரிட்டு சேர முடியாது.
Sivaji Ganesan ஐ வந்து ஆசீர்வாதம் கூறுவார். யார்? சின்ன சிவாஜி. ஆஹ் அப்பா உடனே பெரியம்மா உடனே, கண்ணா எங்கடா போயிருந்த, எனக்கு வேலை இருந்துச்சு. என்னடா உனக்கு வேலை இருந்துச்சு, அவர் குணம் தெரியாதா, நீ வா அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, அப்பாட்ட வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு. இல்லை பெரியம்மா, இது நடக்கிறது பாரத யுத்தம், நீ தானே சொல்லியிருக்கிற ஆஹ் அராஜகத்தை அழிக்கணும்னு, அப்புறம் நீ ஏன் என்ன மாத்தி பேசுறீங்க பாரு அப்படின்னு. பெரியப்பாவோட ஒரு பழைய கோட்டை எடுத்துட்டு வந்து கூட அதை போட்டுக்கிட்டு தான் நான் வாதாடணும் அப்படின்னு இவர் சொல்லுவார். அந்த அருமையா எடுத்திருப்பாங்க அந்த சீனு. அப்படி எடுக்க திரும்ப பார்த்தா மேல அப்படி பைப்பு சிகரெட் பிடிச்சி நிற்பாரு, பப்பு அடிச்சுக்கிட்டு. யாரு? சிவாஜி. ஆஹ் கண்ணன் வந்திருக்கான் அப்படிம்பாங்க. கண்ணனா, எந்த கண்ணன், எங்க வந்தார்? அடுத்த வார்த்தை, அதான் நாளைக்கு கோர்ட்ல பார்க்க போறல, சாப்பிட்டீங்களா அப்படிம்பாரு. புள்ள இல்ல, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கலான்னு. ஆஹ் அதான் நாளைக்கு கோர்ட்ல பார்க்க போறோமே. நான் அந்த கண்ணனா வக்கீல் கண்ணனா வரல, நான் உங்க புள்ளையா வந்திருக்கேன். நான் எப்பயுமே பேரிஸ்டர் தான், ஈகோ விட்டு கொடுக்க முடியாது. நான் எப்பயுமே வக்கீல் தான்டா, சாவர வரைக்கும் நான் இப்படி தான்டா இருப்பேன். அந்த ஈகோ கேரக்டர். நாளைக்கு ஒரு பெரிய கேஸ்ல ஆஜராக போறேன், ஒரு பெரிய வக்கீல் ஆஜராக போறேன்னு, உன் வயசுல நான் எவ்வளவு கேஸே ஆஜராயிட்டேன்டா அப்படின்னு. பெரியப்பா என்ன உங்களோட என்ன கம்பேர் பண்ணி, ஏன்டா என்னோட கேஸ் நடத்தலாம், உன்னோட கம்பேர் பண்ணக்கூடாதோ ஏட்டா படவா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எனக்கு எதிராகவே கேஸ் நடத்திட்டு என்கிட்டே வந்து கோர்ட்டுக்கப்பா. ராமாயணம் மகாபாரதம் உருவானது ஒரு பொம்நாட்டினாலன்னாதான், நீ இந்த ஆத்த விட்டு போனது ஒரு பொம்நாட்டி தான்டா அப்படின்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. God bless you. நினைவறிஞ்சனால நான் உங்களை தானே பெரியப்பா காடா நினைக்கிறேன், என் பிரேதம் கூட உனக்கு ஆசீர்வாதம் பண்ணாது படவா அப்படிம்பாரு. கோர்ட்டை எடுத்துட்டு ஓடுவாப்ல. செக்ஷன் ஃபோர் பை ஃபோர் என் மேல திருட்டு கேஸ் போட்டு வாங்கோ, நான் உங்க கேட்ட தூக்கிட்டு போறேன்ட்டு போவாப்ல. அடுத்த நாள் கோர்ட் வந்துடும். Sivaji Ganesan அவர்களும் கோர்ட்டே மிரளும். அந்த நடையெல்லாம் கூட கத்துக்க முடியல என்னால. அது ஒரு ராஜ நடை. அது அந்த வக்கீல்னா வக்கீலாவே இருப்பார். நடந்து வருவாரு, சைலன்ஸ் அப்படின்னு கோர்ட் ஆரம்பிக்கும். மிஸ்டர் ப்ராசிக்யூஷன் அப்படின்னு சொல்லி யார பழைய அந்த கோர்ட் நல்லா எடுத்திருப்பாங்க. Sivaji Ganesan சின்ன சிவாஜி ஆர்கியூ பண்ணுவார். டாக்டர் வந்து கேட்டாரு, உங்களுக்கு எப்படி தெரியும்னு. Sivaji Ganesan வந்து அந்த வயசாயிடும், அந்த ஈகோ இருக்கும். பாரு இடியாட்டிக் கொஸ்டின், ஒரு டாக்டரை போய் பேஷண்ட்டை போய் எப்படி தெரியும்னு கேட்பான் அப்படின்னு. ஒரு டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்குரிய லீகல் ரிலேஷன்ஷிப்பா இல்லை ஒரு பேரிஸ்டருக்கும் அக்யூஸ்டுக்கும் உரிய தவறான பிரின்சிப்பான்னு தெரிஞ்சுக்கிடமில்ல அப்படிம்பாங்க. கோர்ட்டை சிரிக்கும். கோர்ட்டை சிரிச்சோன்னே ஜட்ஜு சொல்லுவார், இப்படிலாம் பண்ணக்கூடாது கோர்ட்டில் அப்படின்னு. இவருக்கு அது அவமானம் ஆயிடும். அடுத்து இப்படியே அப்படியே போயிட்டே இருக்கும் அந்த நிகழ்வு, நல்லா இருக்கும். அது ஒரு கட்டத்துக்கு மேலே சிவாஜி வந்து ஒரு இதை அப்ஜெக்ட் பண்ணுவார், அது ஜட்ஜு அப்ஜெக்ஷன்லாம் ஏற்றுப்பாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு இன்சூரன்ஸ் மேட்டர் கொண்டு வருவாங்க. அந்த செத்து போன லேடிஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ் ஒன்று போட்டிருப்பாரு. யாரு? மேஜர் சுந்தரராஜன். அதை கொண்டு வந்தோடனே கிட்ட போயிட்டு, ஏன்டா படவா இந்த இன்சூரன்ஸ் மேட்டர் சொல்ல வேண்டாமா, எவ்வளோ பெரிய விஷயம்டா அப்படின்னு கிட்ட கேட்டு அப்புறம் சிரிப்பு சிரிப்பார் சிவாஜி, பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி.
அப்புறம் defence counsel any other question அப்படிம்பாரு. அப்படி எழுந்து அப்படி ஆர்கியூ பண்ற ஆரம்பிக்க மாதிரி ஆரம்பிப்பாரு. நோ கொஸ்டின்ஸ் அப்படின்னு உட்காந்துருவாரு. சரிஞ்சு போய் தெரிஞ்சிடும் கேஸ் முடிஞ்சுதுறான்னு. அடுத்த நாள் படிக்கட்டு இருக்கும், அதுல அந்த சீன் இன்னும் அப்படியே இருக்கு. ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு கிளம்பிட்டு பைப் வந்து வச்சுட்டு இருப்பாரு, அப்படி வச்சுருப்பாரு. பொண்டாட்டி வரும், என்னடி கிருத்திகை அம்பானி மாரி அப்படின்னு. நீ கிருத்திகை வருதண்ணா, அதான் மடிசார் கட்டியிருக்காங்க. நீ கோர்ட்டுக்கு கிளம்பல, கட்சிக்காரங்களுக்கு அப்பெல்லாம் வந்து தம்பி வக்கீலுக்கெல்லாம் தனி ஆஃபீஸ் எல்லாம் வச்சில்ல போல இருக்கு. அவங்கெல்லாம் ஐயர் காலங்கள்ல வீட்லயே தான் இருந்திருக்கு. ஏன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணி அவங்க பாத்திர மாட்டாங்க. ரொம்ப ஃபில்டர்டு கேஸ், ஜூனியர் எல்லாம் தாண்டி அப்படிதான் சந்திச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரையில அப்படிதான் இருந்திருக்க முடியும். இப்பதான் வக்கீல்லாம் தனி ஆஃபீஸ் போடுற மாதிரி ஆயிட்டு, அப்ப ஆஃபீஸ் போட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால கட்சிக்காரங்கெல்லாம் பார்க்கலையான்னு கேட்கும். நான் தாண்டி நீ கட்சிக்காரன் அப்படின்னு மாடி பண்ணல பின்னாடி ரெண்டு கையை கட்டி ஒரு ஸ்டெப் நடப்பார் மேல போயிட்டு கௌரவம் அப்படின்னு கதவை திறப்பார். உத்தியோகத்தாலே நான் தேடிட்ட கௌரவம். இன்னைக்கு ஒரு சின்ன பையன் கோர்ட்ல எனக்கு டைம் கொடுக்குறாண்டி, இது என்ன மகாபாரதமா, இன்று போய் நாளை வாவா ராமாயணமா அப்படிமா. ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டுமே அப்படின்னு. அது ரைட், ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டுமே. எத்தனை கேஸ் ஜெயிச்சிருக்கேன், ஒடியாந்து கட்டுப்பிடிப்பான், பெரியப்பாம்பா முத்தம் கொடுப்பான், நான் வளர்த்த குழந்தையாச்சே. இன்னைக்கு அவன் ஒரு கேஸ் ஜெயிக்கிறாங்கள, ஏன் இவ்வளவு பொறாம, இவ்வளவு கிரேஜ், அது எப்படி முடியும்? தோல்வினால என்னென்ன தெரியாம வளர்ந்தவனாச்சே, அது எப்படி ஒத்துக்க முடியும்? I am barrister Rajinikanth அப்படிம்பாப்புல. ரெண்டு காலமாடு இருக்கும். அப்படியே கிட்ட போய் பார்த்துட்டு the young bull try to kill the old bull அப்படிம்பாரு. அப்ப அது பொண்டாட்டி சொல்லுவான், விடுங்களே, அடாடாடா விடுங்களே, ஆனைக்கும் அடிச்சிருக்குல்ல, ஆனைக்கும் அடிச்சிருக்குமா, அதால சறுக்குனா எப்படி விழும் தெரியுமா இல்லையோ, அதால எந்திரிக்கவே முடியாது, அதைத்தானே வெள்ளம் எதிர்பார்க்கிறா, நடக்காதுடி நடக்காது, I am barrister Rajinikanth அப்படின்னு ரொம்ப அந்த ஆக்ரோஷம் ஆயிடுவார். அப்ப அந்த கேஸ் கட்டெல்லாம் இருக்குல்ல, இந்த பண்டில் இது மாதிரி இருக்குல்ல தம்பி, இது ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து போடுவார். இந்த கேஸை ஜெயிச்சப்பதான் நான் ஒரு பெரிய வக்கீலா வருவேன்னு உன் அப்பா என்னை நம்பி ஒரு பொண்ணு கொடுத்தான், என்னை கட்டி கொடுத்தான். இந்த கேஸ் ஜெயிச்சப்பதான் பங்களா வாங்கினேன். இந்த கேஸ் ஜெயிச்சப்பதான் தினம் பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கி ரஜினிகாந்த் ரஜினிகாந்த்னு பேர் எடுத்தேன். இதெல்லாம் கேஸ் கட்டுகளா, என் வாழ்க்கையின் படிக்கட்டுகள். ஆனா அந்த மோகன்தாஸ் கேஸ், டேய் கண்ணா அப்படின்னா அந்த கண்ணன் அந்த கட்டு மேல நடந்து வர்ற மாதிரி அப்போ உள்ள கிராபிக்ஸ் அவ்வளவுதான். டேய் கண்ணா படவா ஜெயிச்சிரோட நீ அப்படின்னு அந்த சீன் அப்படி முடியும். அதுக்கு அடுத்து கீழே வந்துட்டு அந்த அம்மா வந்து ப்ரே பண்ணும் சாமிகிட்ட, ஆஹ் இப்படி வந்து இப்படி பண்றிய கண்ணா, இந்த குடும்பத்தை இப்படி ஆட்டி படைக்கிறேன்னு கடவுளை கேட்கும். அப்ப நாகேஷோட என்ட்ரி இருக்கும்.
கோர்ட்ல பெரியவருக்கு எதிராக தீர்ப்பாயிட்டு மோகன்தாஸுக்கு மரண தண்டனை வச்சுட்டாங்கன்னு இதை நான் சொல்ற சக்தியையும் தாங்குற வலிமையையும் அவருக்கு கொடுன்னு வேண்டும். கோர்ட்டுக்கு ஒரு கிளம்புற சீன் ஒன்று இருக்கும். பூனை ஒன்று குறுக்க ஓடும். C C C C C, என்னது நான் கோர்ட்டுக்கு போறச்ச புளியே குறுக்க போகுது, பூனை போகுது. அந்த படவா சொன்னது ரைட்டு தான். I become a sentimental sentiment பார்க்கற. ஏ சலா உடனே ஜலம் கொண்டாடி சகடம் சரியில்லை. அப்படியே கணவர் போய் க- கண்ணன்ட்ட போய், நான் இன்னைக்கு சாமி அப்படிதான் தம்பி கும்பிடுறேன், நான் இன்னைக்கு சாமி அப்படிதான் கும்பிடுறேன், நான் உன்ட்ட அது வேணும் இது வேணும் கேட்டதும் கிடையாது, உன்னை எப்படி கும்பிடுறதுன்னு எனக்கு தெரியாது, நீயா கொடுத்துருக்க, நான் thanks சொல்லியிருக்கேன், முதல் முறையா கும்பிடுறேன், யார்கிட்ட சொல்லிடாத, பார்ப்பாரு யாரும் பார்க்கல, நாத்திக்கு என்ன அப்படி கும்பிடுவாரு. செல்லா வந்து தண்ணி கொடுக்கும், நே கொஞ்சம் பொட்டு வச்சு விட்றீன்னு அப்படி நிற்கும். உன் பிள்ளைக்கு நான் பொட்டு வச்சோ இல்லையோ, உன் பொட்டு நிலைக்கணும், நேக்கு தான் நீ பொட்டு வைக்கணும், நீ நானும் உன் பிள்ளை கோர்ட்ல மோத புரட்டி கோர்ட்ல அப்படி சிரிப்பாரு. அடுத்த சீன் தான் கோர்ட் வரும். அப்புறம் நேரம் மாடிக்கு வர இவர் வந்து இந்த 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 சேர் ஒன்று இருக்கும், அந்த பழைய வீல் சேர் பார்த்துருக்கீங்களா, அந்த ரவுண்டா இருக்கும், கூட இருக்குது சக்கரை சேர், ஆறாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அதில் ஆடிட்டு இருப்பார். ஆடிட்டு இருந்தோடனே பைப்பு அப்படி பத்த வச்சு பத்த வைப்பார், லைட்ரு பத்தாது. பத்தோன்னே இருங்க பத்த வைக்கிறேன், பைப்புக்கா இல்லை எனக்கா அப்படின்னு கேட்பாரு இவர். கற்பனை பண்ணிக்காது எல்லாம் ரெண்டுக்குமே நாக்காத, நான் தானே பெரியப்பா அப்படின்னு பைப்பை கீழே போட்டு மிதிப்பார், சிகரெட்டை பைப்பை. அது பைப்பு பிள்ளவங்க பார்த்துருக்காங்களா என்னன்னு தெரியல, பைப் சிகரெட்டு ஸ்டைலாக இருக்கும். அதெல்லாம் இப்போ லோ மாடல் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இப்படி உட்காந்துருக்காரா, இந்த கண்ணாடி ஃப்ரேமில் உன் பொண்டாட்டி தெரியும், தலையில வந்து நல்லா மல்லிகைப்பூ கனகாம்பரம்லாம் வச்சு அந்த ஃப்ரேம் தெரியும். அப்படியே அவர் உள்ள அந்த பார்வையிலே பேசிக்கிறது, கோர்ட்ல சொல்லு என்ன அப்படிங்கிறது, உங்களுக்கு மோகன்தாஸுக்கு அப்படின்னு கண்ணு லைட்டா அதுக்கெல்லாம் அழுவ ஆரம்பிக்கும். அப்படி டேப் ஆன் பண்ணுவார். போனால் போகட்டும் போடா அப்படி பாட்டு ஓடும். இப்படியும் பாரு, அப்படியே மடியில படுத்து அழுவோம். அப்படியே தலை பூ அப்படியே பிப்பாரு, அப்படியே ஆல் அவுட் அவுட் அப்படியே முடிஞ்சிருது இந்த சீன். அடுத்து கோர்ட்ல ஆஹ் க- க- கண்ணனை எல்லாரும் வாழ்த்துவாங்க. யார் இந்த வி கே ராமசாமி, இந்த சகுனி கூட்டம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அஹ் ஜெயிச்சிட்டீங்க, தர்மம் நிலைச்சிட்டு. தர்மம்லாம் நிலைக்கவே இல்லை. எங்க பெரியப்பா மட்டும் கொஞ்சம் டைம் வாங்கி இந்த கேஸை அடிச்சு படிச்சிருந்தாரு, பொடி பொடி ஆக்கியிருப்பார். கொஞ்சம் டைம் கேட்க மாட்டார், ஈகோ வந்துடும். இந்த பையன் டைம் கொடுக்குறதா, இவன் டைம் கொடுப்பான், இன்று போய் நாளைக்கு வாங்கல, எனக்கான டைம் கொடுக்குற நீ அப்படின்னு கொஞ்சம் டைம் எடுத்திருந்தாரு கேஸ் பொடி பொடியா இருக்கும் அப்படின்னு. அந்த அப்பதான் இவர் வருவார், யார், செந்தாமரை, ஆஹ் மிஸ்டர் கண்ணன், நீங்க ப்ராசிக்யூஷன்ல வாதாடினாரு, எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, முக்கியமான செய்தி, உங்க பெரியப்பாவுக்கு ஜஸ்டிஸ் போஸ்டிங் கிடைச்சிட்டு அப்படிம்பாரு. நீதிபதியா ஆயிடுறாரு. ஐயோ ஜஸ்டிஸ் போஸ்ட். இடையில சொல்லுவாரு, எங்க பெரியப்பா அதை விட்டு கொடுத்துட்டாரு, நீங்க பெரியவர் மேல மரியாதையில சொல்றீங்க அப்படின்னு. சரி இருந்துட்டு போட்டுமே, நான் அந்த கேஸ்ல தான் எனக்கும் ராதா பெரியப்பாவுக்கும் சின்ன கருத்து வேறுபாடாயிட்டு நான் பெரியப்பா சந்திக்கிறேன், அந்த ஜஸ்டிஸ் போஸ்ட் கிடைச்சிடும். என் பெரியப்பாவோட கனவு ஆம்பிஷன் அப்படின்னு மாலையோடு ஓடுவார் வீட்டுக்குள்ள. போய் பார்த்தாக்க சூரிய வெளிச்சம் இங்கே வச்சிருப்பாங்க, ஒரே ஒரு லைட்டு சன்கன் மாதிரி ரவுண்டா வச்சிருந்து படுத்திருப்பாங்க. பெரியப்பா பெரியப்பா பெரியம்மா பெரியம்மா காலடியில் உட்காந்துருக்கும். என்னாச்சு பெரியப்பாக்கு, உடம்பு எதுவும் சரியில்லை அப்படி திரும்பவும் பொட்டு அழிஞ்சிருக்கும். பெரியம்மா பெரியப்பாக்கு என்னாச்சு அப்படியே பார்க்குமா, ஐயோ பெரியப்பா நீங்க இப்ப ஜட்ஜ் ஆயிட்டேல், நான் உங்க முன்னாடி ஒரு குற்றவாளி ஆயிட்டேன், புள்ள புள்ளன்னு தூக்கி வளர்த்திக்கிற நம்பிக்கை துரோகி ஆயிட்டேம்மா பெரியப்பா, நான் பெரியம்மா மூஞ்சில எப்படி முழிப்பேன் பெரியப்பா பெரியப்பா அப்படி கட்டுப்பிடிப்பாரு அந்த சிவாஜி. எப்படி அந்த இன்னொரு டபுள் ஆக்டிங்ல அப்போ வந்து ஒரு திருக்குறள் முடிப்பாங்க, தன்னிலை தாழாமையும் அந்நிலை தாழ்ந்தாக்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும் என்று.
வணக்கம் சார்.
வணக்கம்,
இவ்வளவு நேரம் நீங்க வந்து இந்த பழைய சினிமா திரைக்கதைகளை வந்து ஞாபகத்தோட வந்து இவ்வளவு காட்சி அமைக்கப்பையும் ஒவ்வொரு நடிகர் நடிகைகளை பற்றியும் அந்த விவரிச்சதுக்கு மிக்க நன்றி.
<laughs>
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.